رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في مكتب التنزيل العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் நாமெல்லாம் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகிய தீனுல் இஸ்லாத்திலே நம்மை இணைத்து கொண்டு அல்லாஹ் யாரை கண்ணியப்படுத்துகின்றானோ அந்த சமுதாயத்தில் உள்ள மக்களாக நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நமது வாழ்க்கையை சீரமைத்து கொள்ள அல்லாஹ் வழங்கிய பல அறிவுரைகளிலிருந்து நாம் சில விஷயங்களை இங்கே பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எத்தனையோ வரலாறுகளை அவனது திருமறையிலே பதிவு செய்திருக்கின்றான்.
அவற்றின் மூலமாக நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் அந்த வசனங்களை, அந்த வரலாறுகளை நமக்கு அருளியதனுடைய நோக்கம். அப்படி வழங்கப்பட்ட வரலாற்று செய்திகளில் மூசா நபி அவனுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மாபெரும் செல்வந்தனாகிய காரூன், அவனை பற்றிய செய்தியையும் அல்லாஹ் சூரத்துல் கசஸிலே பதிவு செய்கின்றான். அவனை பற்றிய ஒரு சுருக்கமான செய்தியை பதிவு செய்திருந்தாலும் அதில் மிகப்பெரிய படிப்பினை நமக்கெல்லாம் இருக்கிறது. அதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹாரூனுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை பற்றி கூறும் பொழுது, அவனுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தினுடைய பொக்கிஷங்களுடைய சாவியை சுமப்பதற்கு மிக பலமுள்ள ஒரு கூட்டம் தேவைப்பட்டது. அந்த அளவுக்கு அவனை நாம் செல்வத்தை கொடுத்து உயர்த்தி இருந்தோம். ஆனால் அவன் அந்த செல்வத்தை அடைந்ததினால் அவன் கர்வம் கொண்டு பெருமை அடித்தவனாக இருந்தான். அந்த நேரத்திலே அந்த சமுதாயத்தில் உள்ள அறிவுடைய கல்விமான்கள் கூறினார்கள், ஹாரூனே, அல்லாஹ் உனக்கு வழங்கிய செல்வம் மிகப்பெரிய பாக்கியமாகும். அதனை கொண்டு நீ நன்மையாக மாற்றி உனக்கு அதை பயன்படும்படி செய்து கொள் என்று கூறினார்கள். அதற்கு காரணம் கூறினான், இவையெல்லாம் அல்லாஹ் கொடுத்ததல்ல, என்னுடைய அறிவினால் நான் உண்டாக்கியது என்றான். அவனுக்கு கொடுத்த செல்வத்தை பற்றி மக்களெல்லாம் எந்த அளவுக்கு வியாபித்தார்கள் என்றால், நமக்கும் இதுபோல கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமே, இப்படி ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்க வேண்டுமே என்று மிகவும் ஏக்கத்துடன் அவனை பார்த்தார்கள். அவன் செல்லுகின்ற பாதையில் மக்களெல்லாம் வரிசையாக நின்று அவனை பார்த்து ஏங்குனாங்க, நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையேன்னு. அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பூமிக்கு கட்டளையிட்டு அவனையும் அவனது மாளிகையையும் அவனது செல்வங்களையும் பொக்கிஷங்களையும் ஒட்டுமொத்தமாக விழுங்கி விடும்படி கட்டளையிட்டான். பூமியும் செவ்வன அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றியது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்திலேயே பூமியில் அவன் மூழ்கடிக்கப்பட்டான். அவனும் அவனுடைய செல்வங்களும் செல்வத்தை சுமந்து வந்த மிகப்பெரிய கூட்டங்களும் அவன் கட்டியிருந்த மாட மாளிகையிலும் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிட்டது. கண்ணு முன்னால் பார்க்கும் பொழுதே பூமி பிளந்து உள்ளே போயிட்டான். மக்களெல்லாம் கூறினால், நல்ல வேளை ஆரோனை போல் நாம் செல்வம் கொடுக்கப்படவில்லை, இல்லை என்றால் இதுபோல் நாம் அழிந்திருப்போம் என்றார்கள். இப்போ அந்த இடத்துல தான் அந்த சமுதாயத்தில் உள்ள கல்விமான்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன தெரியுமா? காலல்லது என ஊத்தல் இல்ம வைலக்கும் சவாபல்லாஹி ஹைருல் லிமன் ஆமனவ அமிலு சாலிகன் வலா யலக்காஹா இல்லா இல்ல சாபிரின். ஒரு அழகான ஒரு விஷயத்தை ரத்தன சுருக்கமாக சொன்னாங்க. ஆயினும் ஞானம், கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர் கூறலானார்கள், உங்கள் நிலை குறித்து வருந்துகிறீர்கள், நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தவருக்கு அல்லாஹ் நற்கூலி சிறந்ததாகும். இப்போ அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய நற்கூலி தான் ஒரு மனிதனுக்கு அழிவிற்கு அப்பாற்பட்டது, அதுதான் சிறந்ததாகும். இது யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் வழங்கிய அந்த நியமத்துக்களை பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டு அதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நன்மை பெறுவதற்காக யார் செயல்பட்டார்களோ அவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்று கூறினார்கள். இப்போ இந்த இடத்துல முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, கபரில் கேட்கக்கூடிய நாலு கேள்வி நமக்கு எல்லாமே தெரியும். அதே நேரத்தில் மறுமையில் முக்கியமான அல்லாஹ் ஒரு நான்கு கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கு பதில் உரைக்காத யாரும் அந்த இடத்தை விட்டு அவர்களால் காலை கூட அசைக்க முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. அது என்ன கேள்வி என்று சஹாபா மக் பெருமக்கள் கேட்கும் பொழுது அழகான முறையில் சொன்னாங்க. அது அவர்களுக்கு மட்டுமில்லை, நமக்கு மட்டுமில்லை, மனிதனாக பிறந்த ஈமான் கொண்ட ஒவ்வொருவருக்கும் உண்டு. என்னென்னா, முதல் கேள்வி, நீ எவ்வாறு சம்பாதித்தாய்? இரண்டு, எவ்வாறு செலவழித்தாய்? மூன்று, உன்னோட ஆயுள் காலத்தை இந்த பூமியில் குறிப்பிட்ட வருடம் வாழ்ந்தியே, எப்படி வாழ்ந்தேன்னு போனான்ல. கடைசியாக கேட்கக்கூடிய கேள்வி, உனக்கு நான் அறிவு தந்திருந்தேனே, அறிவை தந்திருந்தேனே, அந்த அறிவை எவ்வாறு பயன்படுத்தினான்னு கேட்பான். இந்த நாலு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த நாலு கேள்வியில் நம்ம தப்பிக்க முடியுமா? விதி விலக்கு இருக்கா? நாலு நம்ம சம்மந்தப்பட்டது தான். ஒரு ரூபாயோ ஒரு கோடியோ இல்லை ஆயிரம் கோடியோ என்னதான் ரிஸ்க்கு, வருமானம் வருமானம் தான். அதை எப்படி நீ சம்பாத்தியம் பண்ண நல்லா கேட்பா. அதற்கு பதில் உரைத்து விட்டால் அதை எவ்வாறு செலவு செய்தா என்று கேட்பான். இதிலேயே நம்ம என்ன செய்ய முடியாது. முதல்ல சம்பாத்தியம் பண்ண சரியாக இருந்தால் சொல்லுவோம், அடுத்து செலவு செய்ததும் சரியாக இருந்தால் தான் எல்லா இடத்துல சொல்ல முடியும். இந்த ரெண்டு கேள்வி கடினமானது. மூன்றாவது கேள்வி, உன்னுடைய ஆயுள் காலத்தை எவ்வாறு பூமியில கழித்தாய் என்று கேட்பான். அப்போ அதற்கான நாம் பதிலை நாம் என்ன செய்யணும்? சொல்லியே ஆக வேண்டும். இறுதியாக உனக்கு நான் கொடுத்த அறிவை கொண்டு நீ எதை சாதித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். இப்போ நம்மளாம் நமக்கு தந்த அறிவை வச்சு பின்னாலிருந்து கே கொஸ்டின்லேருந்தே வருவோம். நமக்கு அல்லாஹ் தந்த அறிவை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது வரைக்கும் அதிகமான மக்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்? சம்பாத்தியம் பண்ணுதோம். நம்ம அறிவை பயன்படுத்தி பிஸ்னஸை டெவலப் பண்ணி தப்பு இல்லை, அதை மட்டும் செய்கிறது தப்பு. நல்லா விளங்கி இஸ்லாம் என்னென்னா ஒட்டு மொத்தமாக ஒரு விஷயத்தை தடை செய்யாது, கவனிக்கணும். அல்லாஹை வணங்குவது இஸ்லாம் அல்ல, அல்லாஹை மட்டும் வணங்குவது தான் இஸ்லாம்.
அல்லாஹ்வையும் வணங்கினார்கள் மக்கத்து காபீர்கள், அவர்கள் அல்லாஹ் முஷ்ரிக்குன்னு சொல்லி ஒதுக்கிட்டான். ஏன்? அல்லாஹ் மட்டும் வணங்கலை. அதுபோல் விஷயங்களை சரியாக நம்ம கவனிக்கணும். அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மகிட்ட பதில் சரியாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் போனால் அதற்கான தண்டனை பெற வேண்டியதாகும். இப்போ அல்லாஹ் கொடுத்த அறிவை கொண்டு சம்பாத்தியம் பண்ணுவது எந்த வகையிலும் குற்றம் அல்ல. ஆனால் முழுக்க முழுக்க நாம் என்ன செய்கிறோம்? நிறைய பேர் ஏன் தொலைவர்கள் காட்ட அவங்க சொல்கிறது தெரியுமா, கடையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் நான். இதுக்கு பேர் தான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தல். அல்லாஹ்வுக்கு மாறு செய்தல். அல்லாஹ் கடையில் வியாபாரத்தை யார் கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தா. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? மற்றவங்களோட கூட ரெண்டு சஜிதா கூட கொஞ்சம் நேரம் பண்ணியிருக்கணும். யாரப்ப என்ன நீ கண்ணியப்படுத்திட்ட, ஒருத்தர் வியாபாரம் எல்லாம் கஷ்டப்படுதான், நீ எனக்கு அள்ளி தந்திருக்கிற ரஹ்மானே, நான் என்னென்னு ஒரு கணக்கு சொல்ல போகிறேன்னு தெரியலன்னு என்ன செய்யணும்? அதிகமான நேரம் அல்லாஹ்வை அவன் அஞ்ச வேண்டும். அவனுடைய தலை சிரசு, அவனுடைய தலை அல்லாஹ்வுக்காக பூமியிலே பணிய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் நம்ம என்ன காரணம் வச்சுருக்கிறோம்? அவன் நல்ல மக்களாக தான் இருப்பாங்க, ஆனால் செயல் நல்லதாக இருக்கணுமே. அவங்க என்ன சொல்லுவாங்க, கடையில் சரியான பிஸியாக இருக்கிறேன், என்னால் முடியலை, கொஞ்சம் போட்டும் இன்ஷா அல்லாஹ் அப்படிமா. கொஞ்சம் போட்டோம்னா அதுக்கு என்ன டைம் வச்சுருக்கிறாங்க, உத்தரவாதம் என்ன வச்சுருக்கிறாங்க, மரணத்துக்கு முத்த உத்தரவாதம் வச்சுருக்காங்க. புதன்கிழமை என்னோட மகரிப்பில் தொழுத மேலப்பாளையத்தின் சகோதரர் புதன்கிழமை என்னோட ஜ அடிக்கடி வருவார், அன்னைக்கும் தொழுதார். வந்து மகளுக்கு ஏதோ சென்னையிலேருந்து வந்த மகளுக்கு கொஞ்சம் பொருள்கள்லாம் வாங்கிட்டு மேலே இருந்து காசு மண்டிக்கல, என் கூட அந்த ஜமாத்தில் கலந்துக்கிட்டு போனார். மறுநாள் அசரில் அவரை அடக்கி முடிச்சிட்டாங்க. இரவில் அட்டாக். அவருக்கு எந்த எந்த பிரச்சனையும் இல்லை உடம்புல. ஆளை பார்த்தா அப்படி இருப்பார், பெரிய தொப்பையோ த ப பருத்த உடம்போ மூச்சு இறைக்கக்கூடியதெல்லாம் இல்லை. ஆள் ரொம்ப பெர்ஃபெக்டாக தான் இருக்கார். அன்றைக்கி நைட்டில் பதினொன்றரை பதினொன்னே முக்கால் மணிக்கு அல்லாஹ்வுடைய அழைப்பு அவர் ஏற்றுக்கொண்டார். அவன் பிஸியாக இருக்கிறேன்னு சொன்ன நாம் மரணத்தை தாமதப்படுத்த முடியுமா? மலக்குள் மூத்தில் வந்தால் அந்த செய்தியை நாம் சொல்ல முடியுமா? நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்னு சொல்ல முடியுமா? வாயில் அள்ளி வச்ச சோறை தொண்டைக்குழி அடங்குவதற்குள் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டால் அது என்ன செஞ்சிடும்? ரூகு அந்த தொண்டையிலேருந்து வெளியேறிடும். இவ்வளோதான் நேரம் மரணத்திற்கு. மரணத்திற்கு காரணம் நாம தான் என்ன செய்யணும்? Mild attack, heart attack, sugar கூடிருச்சு, அந்த பிரச்சனை, இந்த இதெல்லாம் காரணம். ஒன்றுமே இல்லாதவங்க இறந்து போகிறாங்களே, அப்போ அதுக்கு என்ன செய்ய போறிய? அவன் மரணிக்கலன்னு சொல்லி அவரை வைக்க போறீங்களா? அப்படியே அடைக்கிறதும் இல்லை. அப்போ காரணம் என்பது நம்ம சமானப்படுத்துறதுக்கு தான் அதெல்லாம். மரணம் என்பது அல்லாஹ் விதித்த நேரத்தில் வந்தே தீரும். அப்போ அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு நாம் என்ன வச்சிருக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு நாம் எங்கே நன்றி செலுத்துகிறோம்? நன்றி செலுத்தலை.
சரி, மிக மீ நீண்ட நெடிய திட்டம், அல்லாஹ்விடத்தில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற வேண்டும் என்பதற்கான ஒரு திட்டம் நம்மகிட்ட இருக்கா? யார்கிட்டையாதும் எல்லாரையும் போல என்ன செய்தோம், சின்ன சின்ன தர்மங்கள் அல்லது கொஞ்சம் அதிக அளவு தர்மங்கள். நோ பெருநாள் வந்து அம் நோம்பு பெருநாள் வந்து வந்து நோன்பு வைப்பதும் பெருநாள் கொண்டாடுவதும், ஹஜ்ஜு பெருநாள் வந்தால் முடிஞ்சால் ஹஜ்ஜுக்கு போகிறது, இல்லை என்றால் நம்ம ஆடு அறுத்து அல்லது மற்ற குர்பானிகளை கொடுத்து இதர வணக்கங்கள்லாம் இருக்குது. இதை எல்லாமே எல்லோரும் செய்யக்கூடியது. ஆனால் நாம் பிரத்யேகமாக அல்லாஹ்விடத்தில் கூலியை பெற்று தீர வேண்டும், இது அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மட்டும்தான், நான் இறந்த பின்னாலும் எனக்காக நன்மை வந்து சேர வேண்டும் என்ற ஒரு நீண்ட நீடிய தொலைநோக்கு திட்டம் நம்மகிட்ட என்ன இருக்குது? நம்மகிட்ட இருக்கிறதுல என்ன தெரியுமில்ல, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி தான். உடனே இன்றைக்கி செஞ்சால் அதுக்கு பலன் உடனே கிடைக்கணும். நம்ம மரணிச்சிட்டா நமக்கு முன்னாலே நம்மளுடைய அமல்கள் மரணித்து விடுகிறது. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு கூட சொல்ல முடியாது. அதை விட நம்ம என்ன செய்தோம், ரொம்ப மோசமான நிலைமையில தான் மைண்ட் செட்டில் இருக்கிறோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வாழ வைத்து அவன் ரிசுக்கை தந்து செலவு செய்ய வைத்து சிந்திக்கக்கூடிய அறிவை தந்து ஆயுள் காலத்தையும் தந்து இந்த நான்கையும் பற்றி விசாரிப்பான் என்று சொன்னால் அந்த விசாரணைக்கு நம்மை பதில் சொல்வதற்காக தயார் நிலையில் வைத்திருக்கின்றோமா என்று தான் நாம் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப பொடுப்போக்காக இருக்கின்றோம். நம்ம நம்ம எனக்கும் சரி உங்களுக்கும் சரி என்ன தெரியுமில்ல, அந்த அவர் மரண மௌத்தாயிட்டார் இவர் மௌத்தாயிட்டார், அண்ணா நமக்கு என்ன மனசுல நான் இப்போ தற்சமயம் நான் மௌத்தாக மாட்டேங்க எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இது மனித மன இயல்பு தான். அது குற்றமாக நட்டால் குற்றமெல்லாம் இல்லை, அல்லாஹ் அப்படி தான் படைச்சிருக்கிறான். ஆனால் அப்படி வரும்போது மூமின் என்ன செய்வான்னா அந்த எண்ணத்தை ஒரு மிதி மிதிச்சுட்டு எனக்கும் இது போல் மரணம் வந்துட்டா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பான். அவன் தான் மற்ற மனிதர்களிலிருந்து வேறுபடுபவன். எல்லோரும் ஆடை அணிவாங்க, கண்ணியமான ஆடை என்பதற்கு பெண்கள் எல்லோரும் ஆடை அணிகிறார்கள். சில ஆடை ஆபாசமாக அருவருப்பா அருவத்துகள் எல்லாம் தெரியும்படி இருக்கிறது. சில ஆடைகள் பார்த்தாலே கண்ணியம் தரக்கூடிய ஆடைகள் எல்லாத்துக்கும் பேர் என்னதான் ஆடை தான். ஆனால் அணியக்கூடிய விதத்தில் அதை எதிர்நோக்கக்கூடிய முறையில் அது வித்தியாசப்படுகிறதா இல்லையா? அதுபோலத்தான் எல்லோருக்கும் மரணம் வருகிறது. ஆனால் எனக்கு மரணம் வந்தால் நீ கொஞ்சம் ஒரு கண்ணை மூடிட்டு ஒரே ஒரு விஷயத்தை பார்ப்போம். என்ன அப்படின்னா, மௌத்தாயிட்டோம், நல்லா ஒரு நாட்டம் போய் சேர்ந்துட்டோம், கபரில் நிம்மதியாக உறங்க போகிறோமா அல்லது அதாபில் கிடக்க போகிறோமா யாருக்கு தெரியும்? நாம் செய்த அமல்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லை என்பது எப்போ தான் தெரியும்? மரணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் தீமை தீமை தான், அல்லாஹ் ஏற்றுக்கிறன்னு அவசியம் இல்லை, தீமை தீமை தான். ஆனால் நன்மையை இப்போ நல்ல ஹஜ்ஜுக்கு ஒரு ஆள் போயிட்டு வராரு, நல்ல அழகான முறையில் போயிட்டு வர்றார். அவர் ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு யாருக்கு தான் தெரியும்? அல்லாஹ் தவிர யாருக்கு தெரியாது. அவர் மனசுக்குள்ளே வந்து ஒரு பெருமைக்காக ஹாஜி என்று அழைப்பதற்காக கூட போயிட்டு வந்திருக்கலாம், அல்லது அதை ஒரு குடும்பத்திற்குடைய தரத்தை உயர்த்ததுக்காக கூட அவர் போயிட்டு வந்திருக்கிறான்.
இல்லை தூய எண்ணத்தில் கூட அவர் போயிட்டு வந்திருக்கலாம். அங்கே போய் ஃபித்அத்துகள் ஹராம் இல்லாமல் நல்ல முறையில் அவருடைய அமல் அமைந்ததா, அல்லது அங்கே போயும் இல்லை மார்க்கத்தில் இல்லாத செயல்களை செய்தார் என்பது அவருக்கு தான் தெரியும். அப்போ ஒரு மனிதனுடைய அமல் என்பது கூட அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லை என்பது அல்லாஹ்வை தவிர யாருக்கு தெரியாது, அல்லாஹ்வை தவிர யாருக்கு தெரியாது. இப்போ அப்படி இருக்கின்ற நேரத்தில் நாம் அமல் செய்யும் பொழுது பதட்டம் அடைய வேண்டும். எப்படி பதட்டம் அடையணும்? ரப்பே இதை ஏற்றுக்கொள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கௌபத்துல்லா கட்டி முடிச்சு என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் சொல்லுவான் செய்துட்டோம் ஆயிட்டு, அல்லாஹ் சொல்லி தான் செஞ்சுருக்கோம், அல்லாஹ் ஏற்றுக்கிடுவான் அப்படின்னு நினைக்கல. என்ன செஞ்சாங்க? அப்பனா ரத்தக்கபல் மின் இன்ன கந்த சமையல் அலீம், இறைவா எங்களுடைய இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்கிறப்ப என்னுடைய பிரார்த்தனைக்கு செவி ஏற்றுக்கிட்டு இருக்க, உன்கிட்ட நான் கோரிக்கை வைக்க. நாங்கள் சொன்னது யார்? நபிமார்களே சிலாய்த்து கூறிய அல்லாஹ்வின் வாயினால் பாராட்டப்பட்ட எனது உற்ற நண்பனாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் இப்ராஹிம் தான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த மார்க்கம் இப்ராஹிமினுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சிலாய்த்த ஒரு நபி. அவங்க சொல்தான் ஒரு வேலையை செய்து முடிச்சுட்டு, ரப்ப நீ சொன்ன நான் செய்துட்டேன், இதை நீ ஏற்றுக்கொள். எந்த அமலுக்கு நாம் இந்த மாதிரி இருக்கிறோம்? எந்த அமலை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீ ஏற்றுக்கொள்றப்ப நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நஷ்டமடைந்து விடுவேன். நல்ல விலைக்கெடுங்க. ஒரு அமலை தவறாக செய்திருந்தால் கூட மனுஷன் அவருக்கு ரொம்ப கல்வி அறிவு குறைவாக இருக்கலாம், கொஞ்சம் பெர்ஃபெக்டாக செய்யலை, சுமாராக தான் செய்தார். ஆனால் இந்த துவா கேட்டுட்டா அல்லாஹ் இந்த துவாவுக்காக கொடுக்கக்கூடிய கூலி அந்த அமலுக்கும் சேர்த்து நிச்சயம் பெரிய அளவில் கிடச்சிடும். ஏன்? அவர் நான் செய்து யாருக்காக வேண்டி தான் செஞ்சேன்? என் ரப்புக்காக செய்தேன், என் ரப்புடத்தில் நன்மதிப்பு பெறுவதற்காக நற்கூலிக்காக செய்தேன் என்று அவர் நினைக்கும் பொழுது அவருக்கு என்ன செஞ்சிடும்? இது கிடச்சிடும். அப்போ அதனால தான் நாம் நமது வாழ்க்கையை ரொம்ப நுணுக்கமாக கவனிக்க வேண்டும். நமது வாழ்க்கையை நாம் கவனிக்கணும். இங்கே தான் நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய தவறு. நம்ம வாழ்க்கையை நம்ம கவனிப்பதே இல்லை. நம்மளுடைய வருமானத்தில் தொடங்கி அக்கம் பக்கத்தில் வருமானம், அவங்களுடைய வாழ்க்கை, அடுத்தவருடைய தரம் எல்லாத்தையும் கவனிக்கின்ற நாம் நாம் நமது வாழ்க்கையே கவனிக்கின்றோமா? நுணுக்கமாக உன்னிப்பாக கவனிக்கின்றோமா? என் நிலைமை என்னவோ என் ரப்பிடத்தில் என்று நினைக்கின்றோமா? கேட்டால் இல்லை. சைத்தான் அப்படித்தான் நம்மளை மறக்கடிச்சு வச்சுருவான். எல்லாம் உனக்கு என்னப்பா, நீ எல்லாம் சூப்பரான ஆளுன்னு செஞ்சிருவான். புதுவில் ஒரு சபாஸ் போட்டு தட்டிட்டு போயிடுவான். ஈஸியாக அவன் தட்டுனாமன்னா நம்மளுடைய கால் வந்து பூமியை விட்டு உள்ளே இறங்குதுன்னு அர்த்தம். ஹாரூனுக்கு ஏற்பட்ட நிலைமை நமக்கு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ மமதை கர்வம் கூடாது. எப்போமெல்லாம் நமது தரம் உயர்கிறதோ அப்போல்லாம் என்ன செஞ்சிடணும்? அல்லாஹ்வுக்கு சிரம் பணிவதை அதிகமாக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சஹாபி வந்து அல்லாஹ்வோட தூரத்தில் கேட்குறாங்க. அவங்க எல்லா காரியங்களிலும் முன்னால் நின்று செய்யக்கூடியவங்க.
அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த வட்டாரத்தில் மிக முக்கியமான ஆள். அவர் வந்து கேட்காரு, அல்லாஹ்வின் தூதரை, நான் அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும், நான் என்ன பண்ணணும்? அல்லாஹ்வுக்குனுடைய அருளுக்கு நெருக்கமாக நான் என்ன பண்ணணும்னு கேட்காரு. எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கும் ஒரு உபதேசம் சொன்னார், உன்னுடைய சஜிதாவை அதிகப்படுத்திக் கொள்ளுனாங்க. சஜிதா எதுக்குள்ளே வரும்? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சு தனியாக சஜ்ஜா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது அது அப்படியே கிடையாது, சஜ்ஜா தொழுகைக்குள்ளே தான் வரும். சஜிதாவை அதிகப்படுத்தினா உன்னுடைய தொழுகையை அதிகப்படுத்துன்னு அர்த்தம். உன்னுடைய தொழுகையை அதிகப்படுத்துன்னு அர்த்தம்.